Hi friends, welcome to Cinema ரசிகன். நம்ம இன்னைக்கு மூவியில் பார்க்க போகிற படம் லேட்டஸ்ட்டாக ரிலீஸ் ஆயிருக்க தமிழ் படம். படத்தோட நேம் Teenz. இது ஒரு science fiction horror thriller movie. இந்த படத்தோட ஸ்டோரி அண்ட் ரிவ்யூ பார்க்குறதுக்கு முன்னாடி சினிமா ரசிகன் சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் தட்டி விடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உடனுக்குடன் வந்து சேரும். அப்படியே உங்களோட சின்ன ஹெல்ப்பாக இந்த வீடியோஸ்லாம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களோட சின்ன ஷேர் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். வாங்க இந்த படத்தோட ஸ்டோரி என்னன்னு பார்ப்போம். இந்த படத்தோட ஸ்டோரியில் ஒரு 12 மிடில் ஏஜ் பிள்ளைங்களை காட்டுறாங்க. அவங்க ஒரே காலனியில் இருக்காங்க, ஒரே ஸ்கூலில் ஒரே கிளாஸில் படிச்சுட்டு இருக்காங்க. இந்த 12 பிள்ளைங்களும் தங்களுக்குள்ளே பேசிகிட்டு இருக்காங்க. அது என்னென்னா, ஃபாரினில் இருக்கிற மாரி நம்மளோட கல்ச்சரும் மாறணும், நம்ம பேரண்ட்ஸோட கண்ட்ரோலில் எப்போதும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம நம்ம பேரண்ட்ஸ் கிட்ட நம்ம டீனேஜராக ஆகிட்டோம் அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிறாங்க. அப்போ அந்த டீமில் இருக்க ஒரு பொண்ணு தன்னோட பாட்டி வீடு ஒரு வில்லேஜில் இருக்குது. அந்த வில்லேஜில் ஒரு இடத்துல பேய்கள்லாம் நடமாட்டம் இருக்கிற மாதிரி சொல்கிறாங்க, அது மாதிரி ஒரு வதந்திகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லுது அந்த பொண்ணு. ஸோ இந்த டீம் அந்த வில்லேஜில் இருக்க அந்த இடத்துக்கு நம்ம எல்லாரும் போவோம், அப்படி போனால் நம்ம பேரண்ட்ஸ் முன்னாடி நம்ம டீனேஜர் ஆகிட்டோம் அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணலாம் அப்படின்னு அந்த டீம் பேசிக்கிறாங்க. அதுக்காக ஸ்கூலை கட்டு அடிச்சுட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணுறாங்க. அவங்க பிளான் பண்ணபடியே ஸ்கூலை கட்டு அடிச்சுட்டு 12 பேரும் போகிறாங்க. போகிற வழியில் இன்னொரு பையனும் ஜாயின் ஆகுறான். டோட்டலாக 13 பேர் அந்த வில்லேஜை நோக்கி கிளம்பி போகிறாங்க. போகிற வழியில் நடக்கிற அடுத்தடுத்த தடங்கள்னால அவங்க ஒரு காட்டு பாதை வழியாக போக வேண்டிய சூழ்நிலை வருது. அந்த காட்டு பாதை வழியாக போகிறப்ப அந்த பிள்ளைங்களை சுற்றி சில அமானுஷ்யமான விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்குது. அந்த பிள்ளைங்கள்லாம் பயந்து ஓட ஆரம்பிக்கிறாங்க. இதுக்கப்புறம் படத்தில் நடக்கிற சம்பவங்கள் என்னென்னங்கிறத சொல்கிற படம் தான் Teenz. இந்த படத்தோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸை கலந்து ஷார்ட்டாகவே பார்த்துருவோம். இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே பற்றி சொல்லணும்னா, ஃபர்ஸ்ட் ஹாஃபை ஒரு ஹாரர் த்ரில்லர் மாதிரி காட்டியிருப்பாங்க. செகண்ட் ஹாஃபை ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷன் த்ரில்லர் மாதிரி கொண்டு போயிருப்பாங்க. இந்த ஸ்டோரி பேஸ் லைன் இதோட ஸ்க்ரீன் பிளே கொஞ்சம் வித்தியாசமாக இருந்துச்சுன்னே சொல்லுவேன். அதுக்காக பார்த்திபன் அவரை பாராட்டலாம். ஆனால் ஸ்க்ரீன் பிளே சுவாரஸ்யமாக இருந்துச்சா அப்படின்னு கேட்டால் என்னை பொறுத்த வரைக்கும் நான் இல்லைன்னு தான் சொல்லுவேன். காரணம், ஃபர்ஸ்ட் ஹாஃபில் இவங்க ஹாரர் எலமெண்ட்ஸ் மாரி கொண்டு வந்திருப்பாங்க. ஆனால் சுற்றி சுற்றி அது ஒரே மாதிரியே நடக்கும். அது என்னன்னு சொன்னால் ரிவீல் ஆகிற மாதிரி இருக்கும். அந்த விஷயங்கள் ரிப்பீட்டடாக நடக்கிறது நமக்கு செட் ஆகாத மாதிரி ஃபீலை உருவாக்கலாம். எனக்கு சுத்தமாக செட் ஆகலை. செகண்ட் ஹாஃபோட ஸ்க்ரீன் பிளே பற்றி சொல்லணும்னா ஒரு சின்ன விஷயம் தான், சயின்ஸ் ஃபிக்ஷனை பேஸ் பண்ணியிருக்கும். அந்த விஷயத்தை சுற்றி தான் செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாகவும் நடக்கும்.
நெக்ஸ்ட்டு இந்த ஃபர்ஸ்ட் ஹாஃபில் இந்த பிள்ளைங்க பேசிக்கிற மாரி ஒரு ஃபஸ்ட்டு ஒரு 15 மினிட்ஸ் வச்சுருப்பாங்க. அதெல்லாம் எனக்கு ரொம்பவே ஓவராக இருக்க மாதிரி ஃபீலை உருவாக்குனுச்சு. ஏன்னா அது அம்மா அப்பாவை ஓவராக வந்து சொல்கிறது, அவன் அவ இந்த மாதிரிலாம் பேசிக்கிறது, நிறைய விஷயங்கள் ஒரு மாதிரி அப்நார்மலாக இருக்கிற மாதிரி எனக்கு ஃபீலை உருவாக்குனுச்சு. மேபி எனக்கு தெரியாமல் இருக்கான்னு தெரில. கரண்டில் 2K kids middle ஏஜில் எப்படி இருக்காங்கன்னு எனக்கு தெரில. ஆனால் எனக்கு அந்த போர்ஷன்ஸ்லாம் பிடிக்கவே இல்லை. நெக்ஸ்ட்டு அந்த டீமில் ஒரு லவ் ஜோடியும் இருக்கும். அந்த லவ் ஜோடி டூயட்லாம் வச்சுருப்பாங்க. அதெல்லாம் ரொம்பவே ஒரு மாதிரி இருந்துச்சு. எனக்கு டோட்டலாக செட் ஆகலை அந்த விஷயங்கள்லாம். நெக்ஸ்ட் இந்த படத்தோட ஒளிப்பதிவு ஓகே. இந்த படத்தோட பேக்ரவுண்ட் மியூசிக் இந்த படத்துக்கு கொஞ்சம் சப்போர்ட்டாக இருந்துச்சுன்னே சொல்லுவேன். அடுத்ததாக சொல்லலாம், இந்த படத்தில் நடித்தவங்களோட பர்ஃபார்மன்ஸை பற்றி சொல்லணும்னா, அந்த பிள்ளைங்க சில இடங்களில் ஓகேவாக பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க, சில இடங்களில் கொஞ்சம் அன்மெச்சூரான ஆக்டிங் தெரிஞ்சிச்சு. ஆனால் அந்த பிள்ளைங்களோட பேரண்ட்ஸாக வரவங்க, இந்த கேஸை இன்வெஸ்டிகேஷன் பண்ண வர போலீஸாக வரவங்க, இவங்களோட நடிப்புலாம் ஒன்றும் பெருசாக இல்லை, ரொம்ப ஆர்டிஃபிஷியலாக இருந்த மாதிரி தான் இருந்துச்சு. பார்த்திபன் அவரோட நடிப்பு ஓகே தான், இந்த படத்துக்கு என்ன தேவையோ அதை கொடுத்துருந்துச்சுன்னு நான் சொல்லுவேன். நெக்ஸ்ட்டு இந்த படத்தில் டோட்டலாக லாஜிக்கே இல்லை. காரணம் நிறைய விஷயங்கள் இருக்குது. ஒரு ஸ்கூலில் கட் அடிச்சுட்டு போகிறப்ப ஹாஃப் அன் ஹவர் கிளாஸில் ஒரு 12 பேர் இல்லைன்னா எப்படி டீச்சருக்கு தெரியாமல் இருக்கும்னு தெரில. நெக்ஸ்ட்டு செகண்ட் ஹாஃபில் அவங்க பேரண்ட்ஸ் தேடுற மாதிரிலாம் சில விஷயங்கள் காட்டுவாங்க, போலீஸ் மூலம் தேடுற மாதிரிலாம். அதை அப்படியே அங்கே கட் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் அவங்க பேரண்ட்ஸ் தேடுறதோ இதை இன்வெஸ்டிகேஷன் பண்ணுற போலீஸ் ஆஃபீஸர் நெக்ஸ்ட் லெவலில் எதுவும் போனாங்களோ அந்த மாதிரி எந்த சீனுமே இருக்காது. ஒரு இடத்துல போய் மொட்டையாக அப்படியே முடிச்சிருவாங்க. அதுக்கு ஒரு சின்னதாக எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்தாலும் எனக்கு பெருசாக அது லாஜிக்கலாக ஒர்க் அவுட் ஆன மாதிரி தெரில. இந்த மாதிரி படத்தில் நிறைய விஷயங்கள் லாஜிக்கே இல்லாத மாதிரி தான் எனக்கு ஃபீலை உருவாக்குனுச்சு. நெக்ஸ்ட்டு இந்த படத்தை சின்ன பட்ஜெட்டில் பண்ணணும்னு பார்த்திபன் முடிவு பண்ணி ட்ரை பண்ணியிருக்காரு. அது நல்ல விஷயம்தான். இதனால் கிராஃபிக்ஸுங்கிறது 50-50 அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. நெக்ஸ்ட்டு சுற்றி சுற்றி ஒரே லொக்கேஷனில் தான் இந்த படம் போகும். அது ஃபஸ்ட் ஹாஃபில் ஒரு கட்டத்து மேலே லைட்டாக சலிப்பை ஏற்படுத்துனுச்சு. ஓவராலாக சொல்லணும்னா இது ஒரு எக்ஸ்பிரிமெண்டல் மூவின்னு தான் சொல்லணும். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படம் ரொம்பவே சுமாரான படம். பார்த்திபன் அவர் இந்த டீனேஜ் பசங்களை வச்சு இந்த மாதிரி எடுக்கிறது போல அவர் எடுத்துக்கிட்ட புது வகை யோசனையை வேற மாதிரி கொண்டு போய் பண்ணியிருக்கலாம். அது இன்னும் கொஞ்சம் பெட்டராகவே இருந்திருக்கும். இந்த ரிவ்யூ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. அதை பேஸ் பண்ணி உங்களோட முடிவை எடுத்துக்கோங்க. இந்த படத்தை பார்க்கலாமா வேணான்னு. மேபி 2K கிட்ஸாக இருந்தால் நீங்கள் போய் இந்த படத்தை ட்ரை பண்ணலாம்னு நினைக்கிறேன். பட் இப்போ இருக்க 2K கிட்ஸோட நான் ரொம்ப இன்ட்ராக்ட் ஆனதில்லை. அவங்க காட்டுற டீனேஜர்ஸ் மாதிரி காட்டுற பசங்க கூட நான் ரொம்ப பேசினதில்லை. ஸோ என்னோட பர்சனல் ஒப்பீனியன் தான் இந்த படத்தை பற்றியது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.